Friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து சைக்காலஜி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் நடந்த சைக்காலஜி ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் முப்பது கொஷின் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சைக்காலஜி கொஷின் வந்து கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இனி நம்ம சேனலில் தொடர்ந்து சைக்காலஜி வீடியோஸும் வரும். ஸோ வீடியோ வந்து தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் வந்து புதுசாக பார்க்குறேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேங்களா? கொஷின் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின், நிமோனிக்ஸ் என்பது டேஸுடன் வந்து தொடர்புடையது. நிமோனிக்ஸ் என்பது டேஸுடன் தொடர்புடையது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, நினைவுடன் தொடர்புடையது. ரெண்டாவது கொஸ்டின், இன்றைய சூழலில் குழந்தைகளிடம் மிக முக்கியமாக இருக்க வேண்டியது எது? இன்றைய சூழலில் குழந்தைகளிடம் மிக முக்கியமானதாக இருக்க வேண்டிய ஒன்று எது? ஆன்சர் வந்து நல்லொழுக்கம். மூணாவது கொஸ்டின், கூட்டாளி குழு பருவம் என்று அழைக்கப்படும் பருவம் எது? கூட்டாளி குழு பருவம் என்று அழைக்கப்படும் பருவம் எது? ஆன்சர் பிள்ளை பருவம். நாலாவது கொஸ்டின், வீர சாகசங்கள் புரிபவரிடம் துணிச்சல் மற்றும் டேஸ் மிகுந்து காணப்படும். வீர சாகங் வீர சாகசங்கள் புரிபவர்களிடம் துணிச்சல் மற்றும் எது வந்து மிகுந்து காணப்படும்? ஆன்சர் வந்து மன வலிமை. அஞ்சாவது கொஸ்டின், மனித மன எழுச்சியின் வெளிப்பாடு கீழ்காணும் வரிசையில் அமையும் என மக்டூக்கல் வந்து கருதுகிறார். எந்த வரிசையில் அப்படின்னா சீதா, அறிவு, உணர்வு, உடலியக்கம். அறிவு, உணர்வு, உடலியக்கம். இதன் அடிப்படையில் தான் வந்து மனித மனவெழுச்சியின் வெளிப்பாடு அமையும் என யார் வந்து சொல்லியிருக்காங்கன்னா மக்டூகல் வந்து சொல்லியிருக்காங்க. ஆறாவது கொஸ்டின், இருப்பதில் சிறந்தவற்றை குழந்தைகளுக்கு வழங்க மனித இனம் கடன்பட்டுள்ளது என ஐநா சபை எந்த ஆண்டு வந்து பிரகடனப்படுத்தியது? இருப்பதில் சிறந்தவற்றை குழந்தைகளுக்கு வழங்க மனித இனம் கடன்பட்டுள்ளது என ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து பிரகடனப்படுத்தியது. கொஷின் வந்து நான் மெதுவாக தான் சொல்கிறேன். ஸோ நான் டூ டைம்ஸ் சொல்லும்போது நீங்களும் வந்து படிச்சுக்கோங்க. சைக்காலஜி மொத்தமாக படிக்கிறது எனக்கு கஷ்டமாக இருக்குன்றவங்க இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கொஞ்சமாக படிக்கும் போதே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஏழாவது கொஸ்டின், அச்சு மற்றும் மின் ஊடகங்களில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டியவை எது? அச்சு மற்றும் மின் ஊடகங்களில் முன்னிலைப்படுத்தப்பட வேண்டியது எதை? ஆன்சர் வந்து சி, வாழ்க்கையின் நேர்மறை எதிர்மறையான பகுதிகளை. எட்டாவது கொஸ்டின், ஆசிரியர் கருத்து பொழிவு முறையை அடிக்கடி பயன்படுத்துவதன் மூலம் எது நிகழும்? ஆசிரியர் கருத்து பொழிவு முறையை அடிக்கடி பயன்படுத்துவதன் மூலம் நிகழ்வது எது?
ஆன்சர் வந்து ஆக்கத்திறன், கிரியேட்டிவிட்டி. ஒன்பதாவது கொஸ்டின், திறனாய்வு சிந்தனையை தூண்டுவது எது? திறனாய்வு சிந்தனையை தூண்டும் மூளையின் பகுதி எது? ஆன்சர் இடது மூளை. பத்தாவது கொஸ்டின், சைனடிக்ஸ் என்னும் ஆங்கில சொல்லின் பொருள் என்ன? சைனடிக்ஸ் என்னும் ஆங்கில சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பி, பல்வேறு பொருட்களை ஒருங்கிணைத்தல். பதினொன்று, தனக்கும் பிறருக்கும் மகிழ்ச்சியும் பயனும் விளைகின்ற வகையில் எல்லா நிலைகளிலும் பொருத்தப்பாட்டுடன் செயல்படுவது எது? தனக்கும் பிறருக்கும் மகிழ்ச்சியும் பயனும் விளைகின்ற வகையில் எல்லா நிலைகளிலும் பொருத்தப்பாட்டுடன் செயல்படுவது எது? ஆன்சர் மனநலம் சார்ந்தது. பன்னெண்டு, கவனத்தின் ஊசலாடும் தன்மையின் கால அளவு என்ன? ஆன்சர் அஞ்சிலிருந்து இருபது வினாடிகள். எஸ்கியூ த்ரீ ஆர் முறையால் மேம்படுவது எது? எஸ்கியூ த்ரீ ஆர் முறையால் மேம்படுத்தப்படுவது கவனம். பதினாலு, இன்று திங்கட்கிழமை நாளை மறுநாளுக்கு முந்தைய கிழமை எது என இது எந்த வகை சோதனை? அதாவது இன்று திங்கட்கிழமை நாளை மறுநாளுக்கு முந்தைய நாள் கிழமை என்பது என சோதனை செய்வது எந்த வகை சோதனை? ஆன்சர் புரிந்து கொள்ளுதல். பதினஞ்சு, ஒப்பார்குழு என்பது டேஸ் மூலம் வந்து ஏற்படுகிறது. ஒப்பார்குழு என்பது சமூக மற்றும் கட்டுப்பாடான சூழல் மூலம் வந்து ஏற்படுது. பதினாறு, கற்றல் சூழலில் கீழ் உள்ளவற்றுள் சரியான வரிசை எது? ஆன்சர் வந்து ஏ. ஃபஸ்ட்டு வந்து கவர்ச்சி, இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அட்டென்ஷன் இருக்கணும், நினைவு இருக்கணும். அதாவது கவர்ச்சி, கவனம், நினைவு இருக்கணும். ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும், அடுத்து அட்டென்ஷன் கவனம் வரணும், அதுக்கப்புறம் மெமரி வரும். பதினேழு, டேஸ் நிலையில் குழந்தைகளால் கருத்துக்களை உருவாக்க இயலும். எந்த நிலையில குழந்தைகளால் கருத்துக்களை உருவாக்க இயலும்? ஆன்சர் வந்து பிள்ளை பருவத்திற்கு பின். பதினெட்டு, வளர்ச்சிகள் சார் செயல்கள் என்ற கருத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர் யார்? வளர்ச்சிகள் சார் செயல்கள் என்ற கருத்தை முதன் முதலில் பயன்படுத்தியவர் ஹாவி காஸ்ட். பத்தொம்போது, எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான செயல்களை கொடுத்தாலும் அவர்கள் வெவ்வேறு விதமாக புரிந்து கொள்வதற்கு காரணம் என்ன? ஆன்சர் கற்றல் குறைபாடு. இருபதாவது கொஸ்டின், ஆர்டிஇ என்பதன் விரிவாக்கம் என்ன? ஆர்டிஇ என்பதன் விரிவாக்கம் என்ன? Answer right of children to free and compulsory education என்பது. இருபத்தி ஒன்று, கார்போஹைட்ரேட், புரதம் ஆகியவற்றின் வளர்ச்சிதை மாற்றத்தை ஒழுங்குபடுத்துவது எது? ஆன்சர் அட்ரினலின். இருபத்தி ரெண்டு, அமீபா ஒரு விலங்கு அல்ல என்பது எந்த வகை கற்பித்தல்?
ஆன்சர் அடையாளம் காணுதல். இருபத்தி மூணு, பியாஜேவின் கருத்துப்படி தன்னை மயமாக்கி சிந்திக்கும் தன்மை காணப்படும் பருவம் எது? ஆன்சர் மன செயல்பாட்டுக்கு முந்தைய பருவம். அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின், மாய ஒளி தோன்ற காரணம் என்ன? மாய ஒளி தோன்ற காரணம் என்ன? ஆன்சர் டி கவலை. இருபத்தி அஞ்சு, தாழ்வு மனப்பான்மை டேஸ் நோயை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. தாழ்வு மனப்பான்மை டேஸ் நோயை ஏற்படுத்துவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. Answer asthma. இருபத்தி ஆறு, குழந்தைகளது சாதனையை பாராட்டுதல் அல்லது குறை கூறுதல் எவ்வாறு பாதிக்கக்கூடும் என்பது பற்றி கூறியவர் யார்? குழந்தைகளது சாதனையை பாராட்டுதல் அல்லது குறை கூறுதல் எவ்வாறு பாதிக்கக்கூடும் என்பது பற்றி கூறியவர் யார்? ஆன்சர் ஹர்லாக். இருபத்தேழு, வகுப்பில் தன்னால் முடியும் என அனைத்து வேலைகளையும் ஏற்று செய்து மகிழ்பவர் யார்? ஆன்சர் பங்கேற்று கற்பவர். கற்றல் வீதம் என்ன? கற்றல் வீதத்திற்குரிய ஃபார்முலா என்ன? ஆன்சர் வந்து பி, கற்ற பாடப்பொருள் அளவு பை கற்று தேர்வதற்கு எடுத்துக்கொண்ட நேரம். எவ்வளோ நேரத்தில் எந்த அளவுக்கு வந்து அவங்க கற்றுக்கிட்டாங்க அப்படின்றதான் கற்றல் வீதம். பயிற்சி அளிக்கப்பட்ட வளர்ப்பு புறாவை அனுப்பி கோவில் கோபுரங்களில் வந்து உட்காரும் காட்டுப்புறாக்களை கீழிறங்கச் செய்து பிடித்தல் எந்த வகை கற்றல்? ஆன்சர் ஆக்க நிலையுறுத்தம். முப்பது, மகிழ்ச்சி தராத தூண்டல் மறைவதற்கு துலங்கல் காரணமாக இருப்பின் அது எவ்வகை நிலை? ஆன்சர் நேரிடை வலுவூட்டம். இந்த வீடியோவில் வந்து சைக்காலஜி ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் வந்து பார்த்தோம். நிறைய பேர் சைக்காலஜி கொஷின்ஸ் வந்து கேட்டனால நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் ரெகுலராக வந்து கொடுக்க போகிறோம். ஸோ சைக்காலஜியே எனக்கு படிக்க பயமாக இருக்குது அப்படின்றவங்க ஸோ இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மட்டுமாவது பாருங்கள். சில கொஷின்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ரிப்பீட் ஆகும், ரிப்பீட் ஆகாமல் எதுவுமே வந்து இருக்காது. முப்பது கொஸ்டின் தான். ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் படிச்சிட்டிங்கனாலே ஓரளவுக்கு வந்து உங்களால் பா பாஸ் ஆகிறதுக்கான மார்க் வந்து கூட்ட முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மற்ற சப்ஜெக்ட்டுக்கும் இம்பார்ட்டண்ட் வந்து கொடுங்க. எல்லாத்துலேயுமே அரைங்குறையுமாக இருக்காமல் ஸோ ஓரளவுக்கு வந்து எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு சைக்காலஜியில் ஃபுல்லாக விடாமல் ஒரு லைட்டாக வந்து டச் மட்டுமாவது பண்ணி விட்ருங்க. ஸோ ஃபுல்லாக சைக்காலஜியே படிக்காமல் வந்து இருந்துடாதீங்க, ஓகேங்களா? ஸோ டெய்லி முப்பது கொஸ்டின் நீங்கள் பார்த்தீங்கனாலே ஓரளவுக்கு சைக்காலஜி கவர் ஆயிரும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் சைக்காலஜியில் வந்து போடலாமா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.